ஓம் சக்தி. உண்மையும் போலியும். காட்டு மல்லி எளிதில் விலை போகும். வீட்டு மல்லி எளிதில் விலை போவது இல்லை. இன்றைய உலகில் வேஷம் போடுகிறவனுக்கு காலமாக இருக்கிறது. உண்மையாக நடப்பவனுக்கு காலம் இல்லை. உங்கள் உடம்பு தண்ணீரை ஏற்கிறது, உணவை ஏற்கிறது. ஆனால் மற்ற ஆடம்பர பொருட்களையும் செயற்கை பொருள்களையும் ஏற்பதில்லை. உடைந்து போன மண்பானை ஓடுகளால் கால்களுக்கு ஆபத்து இல்லை. ஆனால் உடைந்த கண்ணாடி துண்டுகளால் கால்களுக்கு ஆபத்து மிகுதி. உங்கள் வாழ்க்கை கண்ணாடி போன்றது. அது உடையாமல் பாதுகாத்து கொள்ள வேண்டும். மனிதர்களில் உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்பது இல்லை. நல்ல உள்ளத்தாலும் செய்கிற தான தருமங்களாலும் உயர்ந்தவன் எவனோ அவனே மனிதர்களில் உயர்ந்தவன். மனித இனத்தில் உங்களை உயர்த்தவே தான தருமங்களை செய்யச் சொல்கிறேன். இருமுடி அணிந்து வரச் சொல்கிறேன். அன்னையின் அருள்வாக்கு. என்னுடைய அருள்வாக்கு என்ற பாத்திரத்தை பயன்படுத்தி எதிர்கால வாழ்வினை அமைத்து கொள்ள வேண்டும். எல்லோருக்கும் பகிர்ந்தளிக்க வேண்டும். அன்னையின் அருள்வாக்கு. Please share and subscribe. Om Shakti.